நாம் அனைவரும் பிரபஞ்சத்தின் படைப்பே. ஆகவே இவ்வாய்ப்பினை இம்மண்ணில் நின்று இந்த உரையை ஆற்றுவதற்கு வழிவகுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றியை கூறிக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இப்பிறவியை எடுக்க செய்த என் அப்பன் ஈசனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக எங்களின் குருவாக, எங்களின் இறையாக, எங்களை அனுதினமும் வழிநடத்திக் கொண்டிருக்கும் எங்கள் Sivapuram ஐயாவிற்கு நன்றியையும் உரையை தொடங்கும் முன் இவர்கள் அனைவரையும் கருணையையும் ஆசியையும் எனக்கு வழங்கி அருளுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம் தேவாய நமக. இங்கு எனக்கு வழங்கும் தலைப்பு என்னவென்றால் விவேகானந்தரை பற்றி கூற அழைத்திருக்கிறார்கள். விவேகானந்தர் மிகச்சிறந்த மனிதர். அவர் பெயரிலேயே விவேகம், ஆனந்தம். ஒரு மனிதனிடம் விவேகம் இருக்கும் என்றால் நிச்சயமாக ஆனந்தம் இருக்கும். எங்கு விவேகம் இருக்கிறதோ அங்கு தோல்வி என்பதே கிடையாது. எங்கு விவேகம் இருக்கிறதோ வருத்தம் என்பதே கிடையாது. எங்கு விவேகம் இருக்கின்றதோ அங்கு anmeegam நிறைந்திருக்கும். அப்படிப்பட்ட அன்பரை பற்றி பேச அழைத்துள்ளார்கள். விவேகானந்தரை பற்றி பேசும் பொழுது நமது மண்ணை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் நமது ராமநாதபுரத்தின் மன்னர் பாஸ்கர சேதுபதி அவர்களுக்கு
லைட்டு போட்டு வரேன். லைட் போட்டு காப்பி போட்டு இந்த குடிச்சிட்டு
அமெரிக்காவிலிருந்து அழைப்பு விடப்பட்டது. மிகச்சிறந்த மன்னர், ஆன்மீகத்தில் சிறந்தவர் யார் என்று அதை பற்றி பேச அழைப்பதற்காக பாஸ்கர சேதுபதி அவர்களுக்கு அழைப்பு விடப்பட்டது.
லைட்டு போட்டு வரேன். என்ன நேரம் வந்துருச்சா? என்னம்மா ஆடுத? என்ன ஆடுறையில
அந்த அழைப்பினை ஏற்று பாஸ்கர சேதுபதி அவர்கள் இதற்கு என்னை விட இன்னும் தகுதியான ஒரு மனிதர் இருக்கிறார் என்று விவேகானந்தரை தேர்ந்தெடுத்து விவேகானந்தருக்கு அழைப்பு அழைப்பு விடுத்திருந்தார்.
லைட்டை போட்டு வரேன்.
விவேகானந்தரோ அந்த நேரம் வறுமையில் உள்ளவர். anmeegam என்றாலே வறுமை இருக்கும், ஆனால் மன மகிழ்வு அதிகமாக இருக்கும், வருத்தம் என்பதே இருக்காது. அந்த நேரங்களில் பாஸ்கர சேதுபதி அவருடைய அனைத்து செலவுகளையும் ஏற்று அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்திருந்தார். அந்த பெருமை அன்று அவர் செய்தார். அந்த பெருமை எல்லாம் நம்மை சேரும்.
அப்படிப்பட்ட விவேகானந்தர் குந்துகாலில் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வந்து இறங்கினார். அப்பொழுது வந்து இறங்கும் போது பாஸ்கர சேதுபதி அவர்கள் இப்பேற்பட்ட உரையை ஆற்றி வந்து நமது நாட்டிற்கு பெருமை சேர்த்த தாங்கள் தம் மண்ணில் மண்ணில் கால் வைக்கக்கூடாது, என் கையில் கால் வையுங்கள் என்று அவரை அந்த மரியாதையோடு அழைத்து வந்து விவேகானந்தர் குந்துகால் மண் நினைவு மண்டபத்தை நிறுவியுள்ளார்கள். அங்குதான் இறக்கப்பட்டார். அப்படிப்பட்ட மண்ணின் பெருமையை நாம் உடைவோம். அவரின் குணம் நம்முள்ளும் இருக்கிறது. அதுபோன்ற மிகச்சிறந்த ஆன்மீக மகான்களை போற்றி மகிழ்வோம். அப்படிப்பட்ட குந்துகாலில் விவேகானந்தருக்கு மண்டபம் கட்டப்பட்டது. மண்டபம் கட்டிய பிறகு அவருக்கு சிலை உருவாக்கப்பட்டது. நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். சிலை உருவாக்கப்பட்ட போது நமது சிவபுரம் ஐயாவிற்கு சிறப்பான அழைப்பு ஏற்படுத்தி ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு நம்ம ஐயா சிறப்பு விருந்தினராக சென்று ஆன்மீக உரையாற்றி விவேகானந்தருக்கு பெருமை சேர்த்தார். பாஸ்கர சேதுபதி அவர்களுக்கு பெருமை சேர்த்தார். அது மட்டுமல்ல, இங்கிருந்து Sivapuram ஐயா செல்கிறார் என்றால் சுற்றுவட்டார மக்களுக்கும் சிவபுரத்தை சார்ந்த மக்களுக்கு மட்டுமல்ல, இந்த பகுதியில் உள்ள தென்பகுதி மக்கள் அனைவருக்கும் பெருமை சேர்த்து ஆண்டவன் அருளை நேரடியாக பெற்றுத் தந்துள்ளார் என்பதே சான்றாகும். நல்லா பேசுங்க. விவேகானந்தர் சாதாரண மனிதர் இல்லை. அவர் குழந்தை பருவத்திலேயே ஆற்றலோடு திகழ்ந்திருந்தார். அவர் ஆரம்பத்திலே பிரம்ம சமாஜம் சிறு வயதிலேயே இறையை பற்றி அறிய வேண்டும், இறைவன் யார், கடவுள் யார், நாம் யார் என்பதை தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். சிறு வயதிலேயே அவர் அதை தேடினார். நாம் சிறு வயதிலேயே இப்ப செல்லை தேடிக்கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் செல்லை மறந்து முன்னோர்களின் சொல்லை கவனித்து செல்ல வேண்டும்.
பிரம்ம சமாஜத்தில் சேர்ந்து அவருக்கு சரியான அனுபவம் கிடைக்கவில்லை. அவருக்கு சரியான அனுபவம் கிடைக்கவில்லை என்றால் தெளிவு பிறக்கவில்லை. அதற்கு பிறகுதான் அவர் ராமகிருஷ்ண பரமகிருஷ்ணரின் மடத்தில் சேர்ந்து அங்கு சீடனாக சேர்கிறார். அங்கேயும் சில குழப்பம் ஏற்படுகிறது. உருவ வழிபாடா அருவ வழிபாடா? உருவ வழிபாடு என்பது நாம் உருவங்களை வைத்து வழிபடுவது, அருவ வழிபாடு என்பது உருவம் அல்லாமல் வழிபடுவது. இதை பற்றிய நிறைய விளக்கங்களை ராமகிருஷ்ண பரமஹம்சர் தெளிந்து கொண்டார். தெளிந்தார். பின் இறை வழிபாட்டை எப்படியாவது மக்களிடத்தில் சென்றடைய செய்ய வேண்டும் என்பதை தங்கள் கருத்துக்கள் மூலமாகவும் கவிதைகள் மூலமாகவும் பேச்சுக்கள் மூலமாகவும் அனைத்து மக்களிடம் சென்று சேர்த்தார். அனைத்து இளைஞர்களிடம் சென்று சேர்த்தார். விவேகானந்தர் என்றாலே அனைத்து இளைஞர்களும் நினைவு கூற வேண்டும். அவருடைய பிறந்த தினம் இளைஞர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. விவேகானந்தர் ஒன்றை கூறுவார், அடிக்கடி கூறுவார், முடிந்தவரை முயற்சி செய்யக்கூடாது, முடியும் வரை முயற்சி செய்ய வேண்டும், தொடர்ந்து பாடுபட வேண்டும். ஒவ்வொரு முயற்சிக்கு பின்னும் வெற்றி கிடைக்கும். இளைஞர்கள் எப்போதும் தன்னுடைய தன்னம்பிக்கையை இழக்கக்கூடாது. எவன் ஒருவன் தன் மீது உள்ள நம்பிக்கையை இழக்கின்றானோ அவன் தன்னையே இழக்கின்றான் என்று பொருள். அப்படி ஒவ்வொரு மனிதனும் தன்னை இழக்கக்கூடாது என்றால் தன் மீது கொண்ட நம்பிக்கையை இழக்கக்கூடாது. அதுபோல இறைவன் மீது பற்று கொண்டு இறைவன் மீது உள்ள நம்பிக்கையும் விட்டு கொடுக்க கூடாது. சற்று முன் குலதெய்வ வழிபாடு பற்றி கூறினார். நாம் எல்லாம் மறந்து விட்டோம், இறைவனை மறந்து விட்டோம். ஆகையால் தான் இந்து மக்கள் அனைவரும் மாற்று வழிபாட்டுக்கு செல்கிறார்கள். அது நிதர்சனமான உண்மைதான். காரணம் என்னால் நமக்கு எடுத்து சொல்ல ஆள் இல்லை. இதற்கு மிக முக்கிய காரணம் பெண்கள். வீட்டில் பெண்கள் குழந்தைகளை சாமி முருகன் யாரும் சொல்றது கிடையாது, அதை மறந்து விடுகிறோம். பிற சமுதாயத்தில் இது உண்டு. விவேகானந்தா கேந்திரா இதற்காகவே செயல்படுகிறது. இதில் அநேக பெண்கள் இருக்கிறார்கள். அவர்கள் முழு பணியே இறை வழிபாட்டை பற்றி சொல்வதுதான். ஆகவே இன்னும் நேரம் அடுத்தடுத்து நபர்கள் பேச இருக்கிறார்கள். ஆகவே விவேகானந்தரை நினைவு கூறுவோம். விவேகானந்தர் நினைவு கூறும் மூலமாக நம் இறை வழிபாட்டையும் இறைவனை அனுதினமும் எப்படி நம்முடன் இருத்திக் கொள்வது நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும்.
எல்லா சூழலிலும், எல்லா நேரங்களிலும், எல்லா நிமிடங்களிலும் இயற்கையோடு இறைவன் நம்முடன் இருக்கிறார். இறைவன் நம்முடன் இருக்கும்போது நமக்கு எந்த விதமான கஷ்டங்களும் இருக்காது. ஆகவே இறைவனை நாம் இணையாக வைத்துக் கொள்வோம். இணையாக என்றால் நமக்கு துணையாக வைத்துக் கொள்வோம். எங்கு சென்றாலும் இறைவன் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்ம ஒவ்வொரு செயலையும் இறைவன் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார் என்ற பயம் வேண்டாம். பாசம் வையுங்கள். அப்பாவின் மீது எப்படி பாசம் வைப்போமோ, அம்மாவின் மீது எப்படி பாசம் வைப்போமோ, அதை போல் ஆண்டவன் மீது பற்று கொள்ளுங்கள், பாசம் கொள்ளுங்கள், அவன் குடும்பத்தை சேர்ந்தவர் என்று கொள்ளுங்கள். இதைத்தான் விவேகானந்தரும் ஒவ்வொரு பரமஹம்ச பரமஹம்சன் இறப்புக்கு பிறகு ஒவ்வொரு கிராமமாக, ஒவ்வொரு மாநிலமாக, ஒவ்வொரு இடமாக சென்று இறையை பரப்பினார். இப்பொழுது நம்ம மக்கள் இரையை தேடிக்கொண்டு அலைகிறார்கள், உண்கிற இரையை தேடிக்கொண்டு அலைகிறார்கள். உண்கிற இரையை தவிர்த்து நாம் இறைவனை நாட இறையை அடைவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறிய ஐயா அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம் தேவாய நமக.